நீங்கள் மாத சம்பளம் வாங்குறீங்க, மாதம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்குள்ளே நீங்கள் வாங்குறதா இருந்தால் இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இந்த சம்பளத்தில் இருக்கவங்க நிறையா பேரை வந்து ப்ரைவேட் பேங்க்கும் சரி, ப்ரைவேட்டில் இருக்க இந்த வாகனங்கள் விற்பனைகளும் சரி, அடிக்கடி உங்களை வந்து லிங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு நிறையா காரணங்கள் இருக்குது. எப்படியும் குறைஞ்சதுக்கு மந்த்லிக்கு ஒரு ஃபைவ் டைம்ஸாவது உங்களுக்கு இந்த லோன் இருக்குது வாங்கிக்கோங்க சார், ப்ரைவேட்லேருந்து கால் பண்ணுறோம், பேங்க்கில் இருக்க லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆகிருக்கு, இந்த மாதிரிலாம் கால் பண்ணுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணாமையே உங்களை வந்து தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதிலே உங்களுக்கு கொஞ்சம் சுதாரிப்பு இருந்திருக்கணும். இது தவிர கிரெடிட் கார்டு பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும், கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சரி ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா மந்த்லி ரெண்டல் நீங்கள் கட்டுறதுக்கு உங்கள் சேலரி அப்படியே கட்டுற மாதிரி ஆயிரும். அது ஒரு பிரச்சனை இருக்கும். இன்னொன்று, நீங்கள் வாங்குகிற மந்த்லி சேலரி முப்பது டு நாற்பதுக்குள்ளே இருந்து அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நம்ம ஒரு புது வண்டியை எடுத்துருவோம், அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை போட்டு ஒரு புது வண்டியை எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் மந்த்லி டிவி கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி அடிக்காதவராக இருக்கணும், முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து தம்மு, சிகரெட்டு, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் இல்லாத நபராக இருந்தால் ஓரளவுக்கு இஎம்ஐ லோனை நீங்கள் கரெக்டாக கட்டலாம். என்னையா சொல்கிற, தம்மு தண்ணி சிகரெட்டெல்லாம் காபி டீ குடிக்கிறதெல்லாம் உனக்கு வந்து லோன் கட்டிடலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கட்டிடலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு டீ காப்பி எல்லாமே இன்றைக்கி ரேட்டு தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி சரக்கு அந்த ரேட்டும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் மிச்சப்படுத்துனீங்கனாலே உங்கள் லோனை ஈஸியாக கட்டிடலாம். ஆனால் நீங்கள் வாங்குற நாற்பதாயிரத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்குரிய கடனையும் அடைச்சி, வீட்டில் இருக்க பலசரக்கு ஜாமான்கள், கேஸு எல்லாத்தையும் கட்டி, கரண்ட்டு பில்லை கட்டி, வேறு வீட்டு வாடகையில் இருந்தீங்கன்னா அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம வண்டி லோனை கரெக்டாக கட்டிட முடியும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் அது பெரிய விஷயம். டூ டேஸ்க்கு முன்னாடி அப்படி தான் ஒருத்தவங்க கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க, வண்டியை வந்து இஎம்ஐயில் எடுத்திருந்தேன் சார், டூ மந்த்து கட்டில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இப்போ அந்த வண்டியை போய் நான் எடுக்கணும், ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வண்டி உங்கள் கையில் இருக்க வரைக்கும் தான் அந்த வண்டி உங்களுக்கு சொந்தம். அந்த வண்டியை வந்து அவங்க சீஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த வண்டி அவங்களுக்கு சொந்தம். அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு பேப்பர்ஸில் கையெழுத்து போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த பேப்பர்ஸில் என்ன இருக்குன்றதை நீங்கள் படிக்க கூட மாட்டீங்க. அதை படிச்சீங்கன்னா கையெழுத்தே போட மாட்டீங்க. கரெக்டான இஎம்ஐ கரெக்டான டேட்டில் கரெக்டான டைமிங்குள்ளே அவங்களுக்கு போய் சேரணும். அதுக்காகத்தான் அந்த பேப்பர்ஸில் அவ்வளோ லிங்க்ஸ் வாங்குறதே. நீங்கள் சப்போஸ் நீங்கள் இஎம்ஐயில் கட்டிக்கலாம், இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு கட்டிக்கலாம்னா ஒரு நாள் டிலே ஆச்சுன்னா நானூறுரூபா ஃபைன் பண்ணுற ப்ரைவேட் பேங்க்கும் இருக்குது, ப்ரைவேட்டு இன்சூரன்ஸ் கம்பெனியும் இருக்குது. அது தவிர ஒரு நாளைக்கு ஆயரூபா பெனால்ட்டி பண்ணுற கம்பெனியும் இருக்குது. ஸோ ஒரு நாள் டிலே அப்படின்றது உங்களுக்கு வந்து சாதாரண விஷயமா தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஆனால் இஎம்ஐ கட்ட போகும்போது தான் தெரியும், ஆக ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா ஃபைனா நானூறுரூவா ஃபைனான்னு. அதெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இஎம்ஐ வந்து ரெண்டாந்தேதி எடுக்கிறாங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு முப்பதாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட் வந்து பேங்க்கில் கிரெடிட் ஆகிருக்கணும். நீங்கள் சப்போஸ் ஒன்றாந்தேதி தானே எடுப்பாங்க, ரெண்டாந்தேதி தானே எடுப்பாங்க, மூணாந்தேதி தானே எடுப்பாங்கன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அசால்ட்டை அந்த ரெண்டாந்தேதியோ இல்லை ஒன்றாந்தேதியோ கொஞ்சம் டிலே பண்ணி என்ட்ரி போடுறீங்கன்னா, சப்போஸ் அந்த டைமில் லீவ் டேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் சனி ஞாயிறு திங்கள் இந்த மாதிரி லீவில் வருது பார்த்தீங்களா, அந்த டைமிங்கில் நீங்கள் பணம் போட்டிங்கன்னா அந்த பணத்தை இஎம்ஐ எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுக்கலை அப்படின்னா அந்த இதுவும் உங்களுடைய மைனஸில் தான் சேரும். நாங்கள் லீவ் நாள் சார் எடுக்க முடியாமல் போயிடும், அதனால நீங்கள் முதல் டேட்லேயே நீங்கள் போட்டு வச்சுருக்கணும், உங்களை தான் காரணம் சொல்லுவாங்க. இஎம்ஐயை பற்றி நிறையா விஷயங்கள் வெளில இன்னும் வெளியே வராத விஷயங்கள் இருக்குது. இஎம்ஐயை நீங்கள் உங்கள் மொபைல்லேருந்து ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ கட்டுறீங்கன்னா கூட பிரச்சனை கிடையாது. பட் பேங்க்கில் போடுறதா இருந்தால் கண்டிப்பான முறையில் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் பணம் போட்டாகணும். சரி, நம்ம நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு டிவி கட்டிட்டோம், இன்னும் ஒரு ரெண்டு டிவி தானே பெண்டிங்கு, அதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுடைய ஒரு அறியாமை தான். ஏன்னா பதினஞ்சு டிவி இல்லை, நீங்கள் இருபது டிவியில் பத்தொம்போது டிவி கட்டியிருந்து ஒரு டிவி கட்டலைனாலும் வண்டியை தூக்குறதுக்கான உரிமை வந்து அந்த கம்பெனிக்கு உண்டு. எப்படி என் வண்டியை தூக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே சைன் பண்ணி தான் கொடுத்துருப்பீங்க. அந்த டிவி மட்டும் இல்லை, அந்த டிவிக்குரிய பெனால்ட்டி எல்லாத்தையும் கட்டி தான் நீங்கள் வண்டியை வெளியே எடுக்க முடியும். இது பணம் மட்டும் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, மனசும் சம்மந்தப்பட்ட விஷயம். மன உளைச்சலில் நீங்கள் நொந்து நூலாக போயிடணும். அதே மாதிரி பெனால்ட்டி கட்டலை, நான் டிவி கட்டலை, எனக்கு வண்டி வேணும்னு நீங்கள் அடம் பிடிச்சி நின்ட்டீங்கன்னா கடவுள் புண்ணியம் தான் உங்களுக்கு திருப்பி வண்டி கிடைக்கிறது, சாதாரணமாக கிடைக்காது. நான் நேரடியாக பார்த்த ஒரு விஷயம், என்னுடைய ரிலேஷன் ஒருத்தவங்க அவுட்டரில் இருக்கவங்க வண்டி எடுக்கும்போது ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிவி வந்து ஒரு பத்து டிவி என்னமோ கட்டியிருக்காங்க. டிவி பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி சில்லறை கட்டியிருக்காங்க, பத்து டிவி என்னமோ கட்டியிருக்காங்க. அது ஒரு நாற்பதாயிரம். ஃபஸ்ட்டு பேமெண்ட் ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா, எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரத்துக்கு மேலே கட்டிட்டாங்க. கடைசியாக ஒரு இயற்கை சீ சீற்றம் டைமில் அவங்களால தொழில் பார்க்க முடியாமல் அந்த வண்டி வந்து கொஞ்சம் கட்ட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. வண்டியை வந்து திருப்பியும் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை கையில் கொடுத்து விட்டாங்க. வண்டியை கொடுத்து விட்டுட்டு பத்து நாள் கழித்து அவங்க அந்த வண்டியை கேட்டு போகும்போது அந்த வண்டி அவங்களுக்கு கிடைக்கல. என்னென்னு கேட்டால் வண்டி எங்கே இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது சார், இப்போ நீங்கள் ஃபைனான்ஸில் போட்டிருக்கீங்க, வண்டி சேல் பண்ண கிடைக்கும், அதாவது வண்டி நீங்கள் வாங்குறீங்களா ஷோரூம், அவங்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபைனான்ஸ் வேறு, சேல் பண்ணுற ஷோ ஷோரூமில் இருக்கவங்க வேறு. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஃபைனான்ஸில் போய் கேளுங்கன்னுவான். ஃபைனான்ஸில் போய் கேட்டிங்கன்னா என்ன தெரியுமா, சார் எந்த ஃபைனான்ஸோ அந்த ஃபைனான்ஸு சர்க்கிளில் போய் கேளுங்கன்னுவான். நீங்கள் இதெல்லாம் விசாரித்து போய் அந்த ஃபைனான்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆயிரும். சரி, சப்போஸ் ஃபைனான்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அதான் அப்படின்னு போய் கேட்டிங்கன்னா எத்தனை நாள் சார் வச்சு வண்டியை எடுத்து? பத்து நாள் இருக்கும் சார்னா பத்து நாளில் வண்டி இங்கே இருக்காது சார், வேறு ஏரியாவுக்கு போயிருக்கும். அதாவது எந்த ஊர்லேயுமே ஃபைனான்ஸ் கம்பெனிகளில் இருக்க ஒரு ரூல்ஸ் என்னென்னா, அந்த ஊரில் தூக்கின வண்டி அந்த ரூ அந்த ஊரில் இருக்கவே இருக்காது. ஏன்னா அதனால் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு இப்போ திருச்சியில் தூக்குற வண்டி சென்னைக்கு, சென்னையிலேருந்து தூக்குற வண்டி madurai க்கு, இந்த மாதிரி இடம் மாற்றிடுவாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுடைய பொறுப்பு தான். அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனி நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கான முழு அங்கீகாரத்தை நீங்களே கையெழுத்து போட்டு கொடுத்துட்றீங்க. அப்புறம் என் வண்டியை நீ ஏன் தூக்கணும், எதுக்கு தூக்கணும், ஆளை விட தூக்கணும்னு சொல்லி நீங்கள் போய் நிற்கவும் முடியாது. உங்களால் லோன் டீவை கண்டிப்பாக கரெக்டாக கட்ட முடியும்னா மட்டும் ஃபைனான்ஸில் போட்டு வண்டி எடுங்க.
இல்லை இடையில ரெண்டு டியூ பெண்டிங், மூணு டியூ பெண்டிங்னா அதுக்கேற்ற மாதிரி என்ன நடவடிக்கை அங்கே போய் நேரடியாக பேசி எனக்கு ரெண்டு டியூ கொஞ்சம் டிலே வேணும் சார் அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன அவங்க ரூல்ஸ் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்றதுக்கப்புறம் நாங்கள் போய் நான் பணத்தை கட்டி வண்டியை எடுத்துக்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து கல், அதாவது க கடலில் போய்கிட்டு கற்பூரத்தை கரைக்கிற மாதிரி தான். என்ன ஆகும்னு ஒன்றுமே தெரியாது, ரெண்டும் கட்டானா தான் கிடக்கும். அதனால் எப்பயுமே உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையை தொடருங்க. ஒரு லோனை கட்டி வெளிலே வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் புது வண்டிலாம் எடுத்திங்கன்னா வண்டி மெயின்டெனன்ஸ்லேருந்து சர்வீஸ் சார்ஜஸ்லேருந்து அதுக்கப்புறம் அந்த வண்டிக்கு ஆகிற வெளிப்புற செலவுகள்னு ஒன்று இருக்கும். அதாவது வண்டி சர்வீஸ் வந்து கம்பெனி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாலுமே அதுக்கப்புறம் வர செலவுகள்லாம் நீங்கள் தான் பார்த்தாகணும், அதையும் சமாளிக்கணும். இதையெல்லாம் தாண்டி வீட்டு கடன் எல்லாத்தையும் கட்டி வெளியில் வர முடியும்னா மட்டும் லோனை அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட் அமௌண்ட்டை வச்சு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கி ஓட்டிகிட்டு போயிருங்க, அது உங்கள் தலையெழுத்தேன்னு போயிடும். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு பேமெண்ட் ஒரு இருபதாயிரத்தை கட்டிட்டு எட்டு டிவி நான் கட்டிட்டேன், ஒம்பதாவது டிவி கட்ட முடியல, பத்தாவது டிவி கட்ட முடியல அப்படின்னா ரெண்டு டிவி இல்லை மூணு டிவி வரைக்கும் தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மூணு டிவி என்னமோ இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த மூணு டிவியும் நீங்கள் உங்களால் கரெக்டாக கட்ட முடியல அப்படின்னா வண்டி வந்து அவங்களுக்கு சொந்தம். அவங்க என்ன நடவடிக்கை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் மீதி பேலன்ஸ் அமௌண்ட் கூட கேட்க முடியாது. சப்போஸ் எனக்கு அந்த வண்டியை நான் டிலே பண்ணி எடுத்துட்டாங்க, எனக்கு வந்து அந்த வண்டி வேணும் அப்படின்னா அவங்க சொல்கிற ரூல்ஸ் என்னென்னா நீ கட்ட வேண்டிய டோட்டல் அமௌண்ட்டையும் கட்டிட்டு வண்டியை எடுத்துகிட்டு போ. இதுதான் வந்து நிறையா ஃபைனான்ஸில் இருக்க ரூல்ஸ். இதை வெளிப்படையாக யாரும் சொல்கிறாங்கன்னு தெரியல, ஃபைனான்ஸ் வாங்கின எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என் பக்கத்தில் இருக்க சர்க்கிளில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, அவங்கள வச்சு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான். நீங்கள் மொத்த அமௌண்ட் இப்போ ஒரு முப்பத்தாறாயிரரூவா பேலன்ஸ் கட்ட வேண்டியிருக்கு, இல்லை ஒரு ஐம்பதாயிரரூவா கட்ட வேண்டியிருக்குன்னா அதை டீவாக கட்ட முடியாது. அந்த ஐம்பதாயிரத்தை ஃபுல் பேமெண்ட்டாக வட்டியோடு கட்டிட்டு நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போங்கன்னு வாங்க. சப்போஸ் வண்டி வந்து இடம் மாறிடுச்சு அப்படின்னா வண்டியில் இருக்க எந்த ஸ்பேர் பார்ட்ஸ் மாறுறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்கும். அதனால் வண்டியை தேடி அலையாதீங்க. வண்டி எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த ஃபைனான்ஸில் என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, எந்த தேதியில் ஃபைனான்ஸை எடுப்பாங்க, அப்போ எந்த தேதிக்கு முன்னாடி நம்ம பணம் போடலாம், எத்தனை டியூ பெண்டிங் கொடுப்பாங்க, அதாவது ஒரு டியூவா ரெண்டு டியூவா டிலே பண்ணி கட்டலாம் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இருக்கும். அதெல்லாம் விசாரித்து ஃபைனான்ஸ் கம்பெனி எங்கே இருக்குன்னு விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு பணம் போட்டதுக்கப்புறம் எடுக்கலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் கால் வரும், அதை யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு கூட தெரியாது. ஸோ எந்தெந்த இடத்துல ஃபைனான்ஸ் கம்பெனிக்கான ஆஃபீஸ் இருக்குன்றதை விசாரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த வாகனமாக இருந்தாலும் அது இரண்டு சக்கரமோ நான்கு சக்கரமோ எதை நீங்கள் எடுத்தாலும் இதெல்லாம் விசாரித்து போய் எடுங்க. பணத்தை போய் முன்பணம் கட்டிட்டேன் வண்டி எடுத்துட்டேன்னு பந்தாவாக சுற்றிட்டு கடைசியில் டியூ பெண்டிங் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெனால்ட்டியை போட்டாங்கன்னு சொல்லிட்டு மண்டையில் அடிச்சுட்டு உட்காந்துக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ நேற்றுலாம் ஒரு ஆள்லாம் புலம்புறாரு, சார் வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க சார். என்னென்னு விசாரித்தா அவரே செகண்ட் ஹேண்ட் வண்டி தான் எடுத்திருக்காரு. அப்படி ஏற்கனவே அது டிவியில் இருக்க வண்டி, அந்த டிவியில் இருக்க வண்டியை ஃபைனான்ஸ் போட்டு இன்னொருத்தர் எடுத்திருக்காரு. எடுத்துட்டு அதை கட்டலை, ஆனால் ச நல்லா க ஃபுல் கரண்டில் இருக்கார் பையன். அப்படியே தெரிஞ்சுக்கிட்டேன். இதை மிச்சப்படுத்தினாலும் நீ லோனை கட்டிருக்கலாமே, ஒரு நாளைக்கு இரநூறுவாய்க்கு சரக்குனாலுமே மாதம் ஆறாயிரரூவா ஆகிப்போச்சு.
அந்த ஆறாயிரத்தையே லோன் கட்டிட்டு போயிடலாமே, அப்புறம் என்னதுக்கு அடுத்த வேண்டி போய் நிற்கணும்? அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், சரக்கு அடிக்கிறாள்லாம் வண்டி லோன் கட்டிடலாம்னு நினச்சி எதுவும் எடுத்துடாதீங்க. ஏன்னா எல்லாமே இன்றைக்கி என்ன நினைக்கிறோன்னா, நாளைக்கு தானே, நாளை கழிச்சு தானே, அது அப்படியே நாளை கழிச்சாவே போயிடும். அதனால் அன்னன்னைக்கு உங்களுடைய தேவைகளை அன்னன்னைக்கு நீங்களே நிறைவேற்றிக்க முடியும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை ஒத்துக்கிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் சமாளிக்க முடியும்னா நீங்கள் எதுனாலும் செய்யுங்க, வாழ்த்துக்கள். ஆனால் அப்பா காசு வரும், அம்மா காசு வரும், பொண்டாட்டி காசு வரும், அங்கிட்டு யார்கிட்டயாவது வாங்கிக்கலாம், சொந்தக்காரன் கொடுப்பான், அதை வச்சு லோனை கட்டிடலாம்னு சொல்லி வண்டி எடுத்திங்கன்னா டிலே ஆனால் பெனால்ட்டி, அதுக்கும் டிலே ஆச்சுன்னா அடுத்த பெனால்ட்டி, அதுக்கும் டிலே ஆச்சுன்னா வண்டி உங்களுக்கு சொந்தமாக இருக்காது. இதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே போட்டேன். இதில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தால் எனக்கும் சந்தோஷம்தான்.